மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 6 கிரக பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகும்?
2
உடையவன் 8ஆம் வீட்டில் வரும் பொழுது, 6ஆம் வீட்டில் வரும் பொழுது கோயிங் டு ஃபேஸ் பணத்தினால் வரக்கூடிய டென்ஷன், பொருளாதார பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க.
10
குரு பகவான் 4ஆம் வீட்டிலிருந்து சூரியனோடு சேருகிறார். அப்போ என்ன ஆகும்னா பிரபலமாகுவீங்க, உலக புகழ் பெறக்கூடிய நேரம் இது. நம்மளுடைய அந்த தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட சூரியன் சேரும் பொழுது என்ன ஏற்படும்?
முக்கியமான விஷயம்.
4 7 கூடைய புதன் 5ஆம் வீடாகப்பட்ட சந்திரனுடைய வீட்டில் இருப்பதால், சந்திரன்னா ராஜாவாக்கி அழகு பார்ப்பான்னு பேர், ராஜாவாக்கி அழகு பார்ப்பான். அப்போ என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 6 கிரக பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ராசியிலே சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க இந்த உலகத்தில் யாராவது ஆள் இருக்காங்களான்னா இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க சனியே பிணியே, சனினா வந்து உங்களுக்கு இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும். சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இதை போன்ற எண்ணங்களுடையவர்கள் வயதில் எண்ணங்களால் மனதால் முதுமையடைந்தவர்கள் தான் நான் சொல்லுவேன். இன்னும் அதரப்பழசான நம்பிக்கைகளை பிடித்து கொண்டிருப்பவர்கள் தான் இப்படி சொல்கிறவங்கெல்லாம். சனி உங்களை அப்படி பண்ணிடுவார், இப்படி பண்ணிடுவார், உடம்பு கெடுத்துருவார், மந்தமாக்கிடுவார். சனி ஒன்றும் பண்ண மாட்டார், சனி ஒன்றும் பண்ண மாட்டார். உண்மையை சொல்லப்போனால் சனி பகவான மாதிரி ஒரு மங்களகரமான தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஏனென்றால் சனி ஒரு அசஸ்மெண்ட் காட். எப்போ உங்களுக்கு பாஸை பார்த்து பயம் வரும் சொல்லுங்கள்? நீங்கள் வேலை பார்க்கல, ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணி வைக்க சொன்னார் பாஸ் 9 மணிக்கு, மணி 9:30 ஆச்சு, நீங்கள் ஒன்றும் ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணலன்னா பாஸ் ஃபோனை பார்த்தா பயமாக இருக்கும். ஏன் பயமாக இருக்கும்? உங்களுக்கு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் நீங்கள் வேலை பார்க்கல, மிஸ் பண்ணிட்டீங்கன்னு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, Shani is an assessment god. Shani is an assessment god. கரெக்டாக ப்ராப்பராக 8 மணிக்கெல்லாம் அதே பாஸ்க்கு ஃபோன் அடிச்சு, பாஸ் I'm ready, எப்போ மீட்டிங் வச்சுக்கலாம்னு நீங்கள் கேளுங்க. சனி எப்படி ஹெல்ப் பண்ணுறாரு மட்டும் பாருங்கள். பரவாயில்லையே, 8 மணிக்கெல்லாம் நீங்கள் ரிப்போர்ட் ரெடி பண்ணிங்களா? சரி அப்படியே நீங்கள் நேராக போயிட்டு, இல்லை சார் ரிப்போர்ட் ப்ரெசன்ட் குடியா, 8 மணிக்கு நீ சொல்லும் போதே தெரியலையா அவன் வேகம் என்னன்னு. நீ என்ன பண்ணுற, நேராக அங்கே போயிட்டு அப்படியே ஒரு 4 நாள் லீவ் போட்டுரு, இந்த வேலையை மட்டும் முடிச்சிரு. ஏன் சார்? இல்லை நேற்று நைட்லாம் நீ ரெடி பண்ணியிருப்ப, டயர்டாக இருப்ப, நாளைக்கு ஒரு நாள் உனக்கு லீவு. சனி தான் சார் இன்ஸ்டண்ட்டாக லீவ் அப்ரூவ் பண்ணுவார். ஏன்னா அவர் ஷாப்பில் ஒரு பர்சன். சனி யார்? ஷாப்பில் ஒரு பர்சன். நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சிருப்பியே, நீ எப்படி வேலை பார்க்க போறேன்னு கவலைப்படுவார். ஏன்னா அவர் வேலை பார்க்குறவர், அவருக்கு தான் தெரியும்.
நைட்டு கண்ணு முழிச்சா எப்படி இருக்குங்கிறது அவருக்கு தெரியும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான். அடுத்ததாக சனி ராசியில் இருப்பதைப் போலவே ரெண்டாம் இடத்து சுக்கிரன். அடடா அடடா அடடடடா, ஜூலை மாதமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்கள்லாம் கையில் பிடிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஒரே கவிதை தான், கதை தான். நான் உன்னை லவ் பண்ணுவேன்னு நினைக்கல, சரி. நீ இவ்வளோ அழகாக இருப்பண்ணுன்னு நான் நினைக்கல, சரி. ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்கு. ஆனால் அது அப்படியே வரக்கூடாது, ஃபஸ்ட் வந்து போங்க. சில பேர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுலாம் லவ் ப்ரப்போஸ் பண்ண போவாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன், லவ் பண்ணுறியா அப்படிம்பாங்க. எடுத்தோடனே இந்த பொண்ணுங்க ஆமாங்க அவ்வளோதாங்க. அதுக்கே அப்படி சுற்றி வளர்ச்சி பூனைக்குட்டி மாதிரி சுற்றிட்டு இருக்க. இல்லைங்க, ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக கவிதையெல்லாம் எழுதுனேங்க. அங்கே மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற சுக்கிர பகவான், அதான் நான் சொன்ன மாதிரி லவ் ப்ரப்போஸ் பண்ண நிறைய ட்ரை பண்ணுவீங்க. பட் ஆனால் உங்களுக்கு அது சொல்ல தெரியாது. ஏன்னா நம்ம லவ் பண்ணுறதுக்கு முன்னால், லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க ப்ரப்போஸ் பண்ணிடுவாங்க. அதான் பிரச்சனை. ரெண்டு கூடிய சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது பேச்சில் ஒரு ஹாஸ்யமான ஜோக் சொல்கிறவங்க, mimicry artist, stand up comedians, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். அதே மாதிரி உங்களுக்கு ஆக்சுவலாக எனக்கு கூட நிறைய நாள் நடந்திருக்கு சார். இந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வரும்பொழுது ஒருத்தர் சமீபத்தில் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி என்ன சொன்னார், ஹலோ வணக்கம் சார், நமஸ்காரம் சார் சொல்லுங்க. நமஸ்காரம் சார் சொல்லுங்கங்கிறது அவருக்கு புரியல. அவர் என்ன சொல்லிட்டார், ஹலோ ஹலோ சொல்லிட்டே இருந்தார். நமஸ்காரம் சார் சொல்லுங்க சார். ஐயோ யாரோ ஹிந்தியில் பேசுகிறாங்கப்பா அப்படின்னு ஃபோனை வச்சிட்டாரு. எனக்கு தாங்க முடியல. இப்போ நான் என்ன ஹிந்தியில் பேசுனேன்ட்டு இவர் கட் பண்ணார். ஃபோன் பண்ணி ஹலோ, நான் எங்கெங்க உங்கள்கிட்ட ஹிந்தியில் பேசினேன்? அப்புறமா இல்லை சார் நீங்கள் பேசுனது எனக்கு புரியல. இந்த ரெண்டாம் இடத்து சுக்கிரன் வரும்போது நம்ம அழகாக பேசினா கூட அது அடுத்தவனுக்கு புரியாது. அதான் அதில் இருக்கிற பெரிய விஷயம். அடுத்ததாக செவ்வாய் ரெண்டு கூடிய தனாதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம். மீனராசிக்காரர்கள் இந்த மாதம் இந்த 8ஆம் தேதி இன்றிலிருந்து பண வரவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தயவுசெய்து மறந்துடுங்க. பணம் அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி வேணால் பேக்கெட்டில் வச்சுக்கலாம். ரெண்டு குடையவன் எட்டாம் வீட்டில் வரும் பொழுது, ஆறாம் வீட்டில் வரும் பொழுது கோயிங் டு ஃபேஸ் பணத்தினால் வரக்கூடிய டென்ஷன், பொருளாதார பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. சட்டம் தன் கடமையை செய்யும், நடந்தே தீரும். ஆனால் பத்துக்குடைய குரு பகவான் நான்காம் வீட்டிலிருந்து சூரியனோடு சேருகிறார். அப்போ என்ன ஆகும்னா பிரபலமாகுவீங்க, உலக புகழ் பெறக்கூடிய நேரம் இது. நம்மளுடைய அந்த தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட சூரியன் சேரும் பொழுது என்ன ஏற்படும்னா பிரபலத்துவம் ஏற்படுகிறது, அரசியல் நன்மைகள் ஏற்படுகிறது. அரசியலில் கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நீட்சி என்பது கிடைக்கிறது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அரசியலில் பின்புறம் இருந்து ஒர்க் பண்ணுவாங்க, பேக் எண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணுவாங்க. இன்னார் அதை ஜெயிக்க வைக்கிறேன், இப்படி பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன். இல்லை, மிக அற்புதமான காலம். எல்கேஜி படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் பண்ணுவாங்க, நோயே நோயே ஓடிப்போ நாயே. இது ஒரு கேம்பெயின் அவர் எடுத்து பண்ணிட்டு இருப்பார். ஆனால் அந்த கேம்பெயின் ஹிட் ஆகிடும். அதான் அதில் ஆச்சரியம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது முக்கியம் இல்லை, நீங்கள் எது பண்ணாலும் அரசியல் உங்களை ஒத்து பார்க்கணும், அதான் முக்கியம். அரசியலில் இருப்பவர்கள், பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், சங்கங்களில் இருப்பவர்கள், சார் வணக்கம் சார், நீங்கள் தான் வந்து தலைவர், வணக்கம். என்னது அதுக்குள்ளே இப்போ தான் கட்சியில் ஜாயின் பண்ணி 2 மாதம் ஆகுது, அதுக்குள்ளே தலைவர் போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. தலைவர் போஸ்டிங் கொடுக்குறதே அடி வாங்குறதுக்கு தான் சார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் இந்த சூரியன் வந்து குருவோடு சேர்ந்து சம்மந்தப்படும் பொழுது இந்த பதவி கிடைச்சிரும், தலைவர் பதவியெல்லாம் கிடைச்சிரும். நல்லா இருக்கு இந்த டைம் மீனராசிக்காரர்களுக்கு. இந்த 6 கிரக சேர்க்கை என்பது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தரக்கூடிய ஒரு ராஜயோகத்தை தர ஒரு அம்சமாக இருக்கிறது. முக்கியமான விஷயமே 4 7 கூடிய புதன் 5ஆம் வீடாகப்பட்ட சந்திரனுடைய வீட்டில் இருப்பதால், சந்திரன்னா ராஜாவாக்கி அழகு பார்ப்பான்னு பேர், ராஜாவாக்கி அழகு பார்ப்பான். அப்போ என்ன ஆகும்னா 7 கூடிய வெளிநாட்டு தொடர்புகளால் ராஜ வாழ்க்கை என்பது உங்களுக்கு கிடைக்கும். அது நடந்தே தீரும். அது எத்தனை நாள் அப்படின்னா கரெக்டாக இந்த ஜூலை எண்டுக்குள்ள வெளிநாட்டு விஷயங்களில் பெரிய அக்ரிமெண்ட்ஸில் கையெழுத்து போடுறது, பெரிய பெரிய நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுறது எல்லாம் ஏற்படும். ஆனால் அதே புதன் தான் பாதகாதிபதி என்பதால் அவன் 5ஆம் வீட்டில் இருக்கும்போது குழந்தை விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள ஷீக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளை கூப்பிட்டு நம்ம ஸ்கூலில் டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக என்ன சார் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், எப்படிலாம் வின் பண்ணிட்டீங்க, அப்படி பண்ணிட்டீங்க, இப்படி பண்ணிட்டீங்க, குழந்தைய விட்டுட்டீங்களே சார், இப்போல்லாம் நம்மளை டெம்டேஷன் பண்ணுவாங்க. ஏய் என்ன ஒரு வெட்டி பைய சொல்லிட்டான், சரி சரி எடிட் பண்ணிக்கோங்க எடிட்டர். என்ன ஒரு ஸ்கூலில் ஒரு ஹெட்மாஸ்டர் சொல்லிட்டாங்க, எனக்கு படிப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உங்களை சொல்ல சார், உங்கள் குழந்தை தான் சொன்னேன், நம்மளை சொன்ன மாதிரியே இருக்கும். என்ன சார் விட்டுட்டீங்களே சார், எக்ஸாமில் பார்த்துருக்கலாம், ஃபோக்கஸ் பண்ணிருக்கலாமே சார். அப்போ தான் நம்ம ஒய்ஃப் அவர் எங்கெங்க ஃபோக்கஸ் பண்ணுறாரு, வீட்டுக்கே வரதில்லைங்க. என்னதான் பண்ணாலும் நம்மளை கடைசி வரைக்கும் நல்லவனு ஒத்துக்க மாட்டாங்கல்ல, ஒத்துக்க மாட்டாங்க. இது மீனராசியினுடைய தனித்தன்மை. 7 கூடியவன் 5ஆம் வீட்டில், பாதகாதிபதி 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது குழந்தை படிப்பில் நீங்கள் இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். You need to spend more time. இதில் நான் ஸ்பெண்டு பண்ணால் எப்படிப்பா பிஸ்னஸை பார்க்குறது, அதெல்லாம் கேட்கக்கூடாது. அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் குழந்தை விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ஒரு மாதம் குழந்தைகள் பெரிய டஃப் சேலஞ்சஸ், அடல்சன்ஸ் பசங்களை ஹேண்டில் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன உங்கள் பையனை பார்த்தேன், இந்த முன்னாடி இருக்கிற கடையில் டீ கடையில் சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தார், ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அது உண்மையோ வதந்தியோ, பட் அது எப்படி கையாளுறீங்கிற அந்த மெச்சூரிட்டி தான் பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதை நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக கூப்பிட்டு, ஒரு காலத்தில் அப்பா கூட இப்படி தான் இருந்தேன் எல்லாம் சொல்லி அவர் அப்படியே கொண்டு போகணும். அம்மா ரோல் இதில் பெரிய ரோலே கிடையாது, அப்பா ரோல் தான் இதில் பெரிய ரோல். நான் அவனோட எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிற அந்த டேலண்ட் ஃப்ரெண்டு மாதிரி. ஸோ அதெல்லாம் பண்ணணும். 10ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பத்தை பார்க்கிறார். இதுக்கு மேலே ஒரு நல்ல நேரம்னு ஒன்று புதுசாக ஒன்றும் வரப்போகிறதில்ல. மீனராசிக்காரர்களுக்கு இந்த 2.5 வருடமும் சனி என்னைக்கு பத்தை பார்த்துட்டாரோ நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பீங்க, நல்லா ஜெயிப்பீங்க, சூப்பராக வருவீங்க. நான் இந்த பதிவை இன்றைக்கி நேற்று சொல்லலை, டிசம்பர் மாதத்துலேருந்து நான் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். சனி பத்தை பார்த்துட்டால் பெரும்பாலும் இப்பவும் சொல்கிறேன், ஜென்ம சனியாக ஆயிட்டாரே, செவ்வாய் ஆறுலமா, இதெல்லாம் பற்றி தயவுசெய்து கணக்கு கவலைப்படாதீங்க. Because சனியை பார்த்து யார் பயப்படுவானா? திருட்டு பையன் தான் போலீஸை பார்த்து பயப்படுவான். நான் உண்மையாக வேலை செய்கிறேன், என் வேர்வை சிந்தரேன்னா எனக்கு சனி மோட்டிவேட்டிங் காட் என்பதை தயவுசெய்து நம்புங்கள். ஆனால் 12ஆம் இடத்து ராகு பழைய கேஸ்லாம் எடுத்து வெளியே போடுவார். என்னைக்கோ பண்ண கேஸு, பழைய பூர்ணிமா கேஸு, பழைய புடலங்காய் கேஸு, எல்லா கேஸும் எடுத்து வெளியே போடுவார். ஏ ஆமாம், இது அது இல்லை, ஆமாண்ணே உங்களுக்கு மிருகதோஷண்ணே, என்னைக்கோ ஒம்பளுத்தது இன்னைக்கு வந்து நம்மளை துரத்திக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் தயவுசெய்து பழைய கதை யாராவது பேச வந்தாங்கன்னா வணக்கங்க, வாழ்த்துக்கள், போயிட்டு வாங்க. நம்ம இப்போ அதை பேசணும், ஆச்சு போச்சு, உங்கள் மனசு ஏதாவது கஷ்டப்படுத்தியிருப்பேன், விடுங்க, இப்போ அதை பற்றி எதுக்கு பேசிட்டு அப்படின்னு பாலிஷாக போயிடுங்க. நீங்கள் இன்றைக்கி பவர்ஃபுல்லான ஆளாக இருக்கலாம், அதுக்கு பழைய விஷயங்களை போய் கை தொடாதீங்க, அது தேவையில்லாத வேலை. அதனால கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியாவால் நண்பர்கள் என்னை சந்திக்கலாம். வார வாரம் மலேசியா வருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.